வணக்கம், welcome to Tirunelveli saiva samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் திருநெல்வேலி ஸ்பெஷல் புளிக்குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். வர கொத்தமல்லி, அதாவது விதை கொத்தமல்லி வந்து ஒன்றரை டீஸ்பூன், மிளகு ஒரு டீஸ்பூன், அரிசி புழுங்கல் அரிசி ஒரு டீஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன், வெள்ளை உளுந்து ஒரு டீஸ்பூன், சீரகம் வந்து அரை டீஸ்பூன், மிளகா வத்தல் அதாவது வரமிளகா வந்து நாலு, ஆறு ஏழு சின்ன வெங்காயம், அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை. இதெல்லாம் வறுத்து அரைக்கணும். பூண்டு வந்து ஒரு நாலு முழு பூண்டை வந்து தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் சின்ன வெங்காயம் நூறு கிராம், புளி வந்து ஒரு நார்மல் சைஸ் லெமன் அளவுக்கு புளி வந்து ஊற போட்டு வச்சுருக்கேன். இப்போ அடுப்பில் ஒரு பேன் போட்டு அதில் நல்லெண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த புளிக்குழம்புக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றி தான் பண்ணணும். இதில் ஃபஸ்ட்டு மிளகா வத்தல் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். மிளகா வத்தல் வந்து கொஞ்சம் ப்ரௌன் கலராக மாறணும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இதை ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இதில் வந்து சின் சின்ன வெங்காயம் தவிர மற்ற பொருட்களை போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை வந்து ஃபுல் சிம்மில் வச்சுக்கலாம். இதில் வந்து அரிசியோட கலர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ப்ரௌன் கலராக மாறணும், கருகிடக்கூடாது. அது வரைக்கும் வறுக்கணும். இந்த அளவுக்கு வறுக்கணும். இதில் கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கிட்டு அப்புறமா சின்ன வெங்காயத்தையும் போட்டுடலாம். சின்ன வெங்காயம் போட்டு லைட்டாக வதக்கி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது ஆறணும். ஆறினோடனே நம்ம இதை பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு.
ஃபஸ்ட்டு இந்த பூண்டையும் வெங்காயத்தையும் நம்ம வதக்கிக்கணும். அதுக்கு அடுப்பில் ஒரு பேன் போட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு ரெண்டு ரெண்டு மூணு டீஸ்பூன் போல் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பூண்டை போட்டு நல்லா வந்து பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வத வதக்கணும். இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். இப்போ அடுப்பை ஃபுல் சிம்மில் வச்சுட்டு நம்ம இதில் வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டு ஒரு ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை நிமிஷம் வதக்கினா போதும். இப்போ இதை வந்து தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாம். மறுபடியும் அதே பேனை அடுப்பில் வச்சுட்டு அதில் புளி தண்ணியை கரைச்சி ஊற்றிக்கலாம். இதுலேயே இந்த அரைச்ச பேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ரெண்டரை டீஸ்பூன் உப்பு போடுறேன். இப்போ இந்த குழம்பு வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதிக்க ஆரம்பிச்சதும் இதில் வந்து பூண்டு வெங்காயத்தை வதக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை சேர்க்கணும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் வெள்ளை பூண்டையும் வெங்காயத்தையும் சேர்த்து வதக்கின வெள்ளை பூண்டு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இதில் வந்து பூண்டு வெங்காயத்துக்கு பதிலாக நம்ம வந்து கத்திரிக்காய் போடலாம், இல்லைன்னா முருங்கைக்காய் போட்டுக்கலாம். முருங்கைக்காய் கத்திரிக்காய் ரெண்டும் சேர்த்தும் போடலாம். அப்புறம் மொச்சக்கொட்டை இருக்கு இல்லைங்களா, அதையும் மொதல் நாளே ஊற வச்சு வேக வச்சும் சேர்க்கலாம்.
இந்த பூண்டு போட்டு நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், பூண்டு நல்லா கொதித்து இந்த மாதிரி கெட்டியாக ஆயிரும். பூண்டும் நல்லா வெந்துடும். குழம்பும் இந்த மாதிரி கெட்டியாயிரும். எண்ணெய் வந்து மேலே இந்த மாதிரி தெளிய ஆரம்பிக்கும். இப்போ புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் நம்ம வந்து தாளித்து ஊற்றணும். இப்போ அடுப்பில் இதில் ஒரு சின்ன பேன் போடுறேன். இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் போல் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஆயில் ஹீட் ஆனோடனே ஒரு அரை டீஸ்பூன் போல் வெந்தயம் போட்டு வதக்கிக்கலாம். வெந்தயம் கலர் வந்து கொஞ்சம் ப்ரௌன் ஆனவுடனே இதை வந்து நம்ம குழம்புல கொட்டிடலாம். இப்போ கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இதை நம்ம வந்து குழம்புல போட்டுடலாம். அடுத்து குழம்புக்கு கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். அதுக்கு ஒரு ரெண்டு டீஸ்பூன் போல் நல்லெண்ணெய் ஊற்றுறேன். சாரிங்க, ஒரு நாலஞ்சு டீஸ்பூன் போல் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். இதுக்கு வந்து தாளிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக நல்லெண்ணெய் சேர்க்கணும். இப்போ கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிருச்சு. இல்லை கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தாளிசத்தை குழம்புல ஊற்றிக்கலாம். இப்போ திருநெல்வேலி ஸ்பெஷல் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த புளிக்குழம்புல பார்த்திங்கன்னா தக்காளி சேர்க்க மாட்டோம். இது வந்து ஒரு நாலஞ்சு நாள் இருந்தால் கூட கெட்டு போகாது. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதோட அரைக்கீரை கடைஞ்சி சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபைனலாக இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் போல் கருப்பட்டி தே தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை இருந்தால் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். இந்த கருப்பட்டி சேர்க்குறதுனால இந்த குழம்போட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். லைட்டான இனிப்பு சுவையோடு இது ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you.